Hi friends, இந்த வீடியோவில் நம்ம உடல் எடையை எப்படி நம்ம ஈஸியாக குறைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் டிப்ஸ் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து வீட்டில் எலுமிச்சம்பழம் கண்டிப்பாக எல்லோரும் வீட்லேயும் இருக்கும். ஸோ எலுமிச்சம்பழத்தை வந்து சுடுதண்ணியில் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் தேன் ஒரு ஸ்பூன் கலந்துருங்க. இதை காலையில் எந்திரிச்சதும் வெறுமனை வயிற்றுல வந்து இங்கே குடிச்சிங்க அப்படின்னா நம்ம உடலில் இருக்க கொழுப்பு கொழுப்புலாம் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து கரையை வந்து ஸ்டார்ட் பண்ணி கரைய தொடங்கிடும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கரைஞ்சிரும். நம்ம டெய்லி இதை குடிச்சு வர குடிச்சு வர நம்ம உடம்புல உள்ள கொழு கொழுப்பும் கரைஞ்சிரும். அதே சமயம் நம்ம உடலில் இருக்க நச்சு கழிவுகள்லாம் வந்து நீங்கிடும். ஸோ இதை நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் உங்கள் வெயிட் லாஸ் ஆகிறத நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. அட் the same time சோம்பு தண்ணீர் ஆல்சோ வந்து உடம்புக்கு வந்து குறையிறதுக்கு ஒரு நல்லாவே உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். அதாவது பெரிய சீரகம்னு சொல்லுவாங்க தெரியுமா, சோம்பு. அந்த சோம்பை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் ஊற போட்டுருங்க. ஊற போட்டு தான் தண்ணியை காலையில் எடுத்து வெறும் வயிற்றுல குடிச்சிருங்க. ஸோ நீங்கள் அதை செஞ்சாலும் அதுவும் வந்து கொழுப்பை வந்து கரைச்சிரும். தேவையில்லாத நச்சுக்கள் கழிவுகள்லாம் நீக்கிரும். ஸோ அதெல்லாம் நச்சு கழிவு கொழுப்பெல்லாம் நீங்கினாலே உங்களுக்கு உடல் எடை ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் இந்த ரெண்டு டிப்ஸையும் நீங்கள் ச நல்லாவே ஃபாலோ பண்ணலாம். இதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. அதாவது எலுமிச்சம்பழம் தேனை வந்து ஹாட் வாட்டர், மிதமான ஹாட் வாட்டர் சுடுநீர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது தான். இன்னொன்று வந்து சோம்பு தண்ணீர். இதனால எந்த வித சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வரப்போகிறது கிடையாது. ஸோ இதை நீங்கள் டெய்லி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடல் எடை லாஸ் ஆகிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. மின்னல் வேகத்துலேயும் குறைஞ்சிரும்னு சொல்லலாம். ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு ஐயோ ஏன் குறையலன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் வந்து டெய்லி செய்யணும். டெய்லி செஞ்சால் தான் நீங்கள் அதோட பெனிஃபிட்டை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அட் the same time நீங்கள் வாக்கிங் எடுக்கணும், நிறைய நடக்கணும். அதெல்லாம் வந்து அதெல்லாம் நீங்கள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் வந்து உடல் எடை குறையறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கணும். எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போகணும், நிறைய தண்ணி குடிக்கணும். ஸோ அது மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உடல் எடை வந்து ஈஸியாக குறைஞ்சிரும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.